ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் வந்து மசாலா பூரி எப்படி செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து பூரி எப்படி வந்து நம்ம செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து அதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் பானியம் தான் பார்க்க போகிறோம். பானிபூரி தான் செய்ய பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டஃபிங்க்கு வந்து நான் ஒன்றரை உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து ஓவர் நைட் ஊற வச்ச பச்சை பட்டாணி வந்து வேக வச்சுக்க போகிறோம். இது வந்து ஒரு ரெண்டு விசில் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பானிக்கு வந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, புதினா வந்து அரை கைப்பிடி அளவுக்கு, கொத்தமல்லி வந்து கால் கைப்பிடி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி சீரகம் வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நிறைய பேர் வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவாங்க அப்படியே. அதாவது மசாலா அரைச்சோன்னே அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. இதில் வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதே ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்து இதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃபுல்லாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பூரி வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சே வந்து ஒரு ஒன் வீக் ஆகுது பூரி. அந்த பூரி வச்சு நான் நடுவில் தான் நான் வந்து பானிபூரி செய்கிறேன். உடனே என்னால் செய்ய முடியல. அந்த பூரி அப்போ கூட ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பிளாக் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கல் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம க பிளாக் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து சாட் மசாலா சேர்த்துக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் தான் விட போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு லெமன் போதும். லெமன் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துட்றேன். இப்போது நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க வந்து தனியாக வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேஷ் பண்ணி எடுக்க போகிறோம். இதை ஒரு ஒரு இதில் சேர்த்துக்கோங்க பிளேட்டில். இப்போ இது தனியாக எடுத்தாச்சு. இப்போது அந்த குக்கரில் இருக்க அந்த பட்டாணியும் நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூட நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக சுண்டல் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சமாக பிளாக் சால்ட் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எதுவும் உப்பு சேர்க்கல. இது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் இப்போது நம்ம பானி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு அரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பானிபூரி வாங்கி சாப்பிட்ற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவாங்க, ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக வந்து ரொம்பவே ஒரு ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது ரெண்டு பூரி எடுத்து நசுக்கி போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூரி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பூரி வந்து நான் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது தான் இது. இப்போது தேவையான பூரியை வந்து நான் இப்போது பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது பூரி வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எல்லா பூரியும் அந்த மாதிரி சென்டரில் உடச்சி விட்டுக்கலாம். இப்போது இதில் நம்ம பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை வந்து இது உள்ளே வந்து கொஞ்சமாக ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. சுண்டல் ஸ்டஃபிங்கோட எனக்கு வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் தான் பிடிக்கும். உங்களுக்கு எந்த ஸ்டஃபிங் பிடிக்கும்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பானியை வந்து ஒரு குட்டி பவுலில் வச்சிடலாம். இப்போது நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க பூரியில் ஒரு ரெண்டு ரெண்டு வேக வச்ச சுண்டலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போது இதை சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து நான் வெங்காயம் மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லியை வந்து நம்ம சுற்றிரம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான வந்து பானிபூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே வந்து சூப்பராக எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். நம்ம வந்து வீட்டில் செஞ்சோன்ற மாதிரியே தெரியாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக இதை வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.